நேரம் என்ன பண்ற? ஓடு.
யாரா இங்கு வைப்பது இங்கு யாருக்கு அந்த கதைக்கும் குயில் கதைக்கும் வேதம் புரியலே, வேதம் புரியல. யாரை இங்கே
யாருக்கு தோணல?
எனக்கு சொல்வேண்டா தம்பி, நானும் யாரும் சொல்வேண்டா.
அவன் வந்தால வீரபத்ரன் பாரு.
எல்லோரும் சேர்ந்து பாடுங்கோ, எல்லோரும் சேர்ந்து பாடுங்கோ, ஐயனின் நாமத்தை, ஐயப்பன் நாமத்தை எல்லோரும் சேர்ந்து பாடுங்கோ, நீங்கள் எல்லோரும் சேர்ந்து பாடுங்கோ.
எல்லோரும் சேர்ந்து பாடுங்க, ஐயப்ப நாமத்தை எல்லோரும் சேர்ந்து பாடுங்க.
எல்லாம் கொடுக்க வரும் கீர்த்தியுடன் பாடுங்கோ,
கெட்டதெல்லாம் கொடுக்க வரும் கீர்த்தி உடன் பாடுங்க.
எல்லாம் கொடுக்க வரும் கீர்த்தியுடன் பாடுங்கோ,
கெட்டதெல்லாம் கொடுக்க வரும் கீர்த்தி உடன் பாடுங்க.
எல்லாம் முடிக்க வரும் ஐயப்பனை நாடுங்கோ.
எல்லாரும் சேர்ந்து பாடுங்க.
நீங்கள் எல்லோரும் வாங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க ஐயா, வாங்க.
எப்படி அப்படியே இது கூடியவர் இன்னார் இனியார் அப்படின்று விளக்கமானது தெரியுதா?
ஆமா, இன்னார் இனியார் அப்படி என்று. ஆஹா, அவன் இருந்தாலும் எனக்கு விளக்கம் தெரிந்தாலும் நீங்கள் யார், உங்கள் ஊர் பேர் விளக்கம் தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஓ அப்படியா இருந்த இத கையிலமா விடமா உள்ள யாரு?
நீங்க சொன்னால் விளக்கம் தெரியும், சொன்னால் விளக்கம் இருந்தாலும். ஆஹா, ஏங்க கைலாய பரமன்.
பரமன்.
ஆஹா, ஆமா, பார்வதிக்கும்.
பரமனுக்கும் உமா பார்வதிக்கும் பிள்ளை இருக்கக்கூடிய என்னுடைய பெயர் வீரபத்திரன்.
ஆஹா, ஆ, வீரபத்திரன்.
ஆமாம்.
அப்படி எந்த போதும் இன்று வந்த காரணம் யாருன்னு தெரியல, காரணம் என்னன்னு தெரியல.
ஆ ஓ தெரியவில்லை.
ஆஹா, அதனால ஆ ஆமாங்க.
ஆ அப்படி இருந்தபோதும் இது இருக்கக்கூடிய ஏற்கனவே தக்கன் வேலையை அழிப்பதற்காக வேண்டி, ஏனென்றால் தக்கன் மகளாய் விளங்கும் தாட்சாணி என்று சொல்லக்கூடிய உமா பார்வதி ஏற்கனவே தாட்சாணி இருந்தது.
ஆ ஆமாம். ஆ ஆமா. ஆஹா. ஆமா.
திருமணத்தை செய்தார்.
ஆ செய்து ஆமா.
திருமணத்தை செய்து மரணம் இருக்கவும் இது இருக்கக்கூடிய அவர் ஒரு யாகத்தை வளர்த்திருக்கின்றார்.
ஆ ஆமா.
அது ஏனென்றால் இது இருக்கக்கூடிய இவர் மனிதனை படைப்பதும் அவர் மாட்டை படைப்பதும் கழுதை படைப்பதும் இப்படியாக ஏறுமாறு செய்து கொண்டு வருகிறார்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்படி இருந்த போதிலும் அதை இருக்கக்கூடிய அந்த யாகத்திற்காக வேண்டி தேவர் மூவர்கள் அனைவரும் வர வேண்டும் அப்படி என்று உரைக்க அதன் மூலியமாக அனைவரும் வந்தார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆஹா ஆமா. மூலியமாக ஆமா.
அது ஏனென்றால் இந்த பரம கடவுளானவர் அந்த தக்கனுக்காக வேண்டி தக்கவன் செய்ததெல்லாம் அக்கிரமம்.
ஆ ஆமா. ஆஹா. ஆமாங்க.
அதனால் வேண்டி மருமகனாக விளங்கக்கூடிய பரமனானவன் இந்த யாகத்திற்கு வந்தால் நாம மாமனாராஜா நம்ம பாதத்திலே நம்ம பாதத்திலே விழுவான் அப்படி என கருதி அந்த தக்கனானவன் மனதில் எண்ணத்தை கொண்டு இந்த பெருத்தது வரை யாகத்தை நடத்தினான்.
ஆ ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா. ஆ ஆமா. ஆ கருதி ஆமாங்க. ஏகமாற்றினார்கள்.
ஆமாம், அங்கே செல்ல வேண்டாம் அப்படி என்று தன் தேவியை விளங்கும் சாட்சியனாக இருந்த உமா பார்வதியத்தை உரைத்தார்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆஹா. ஆமா.
அப்படி உரைத்த போதும் என் தாய் வீடு தானா, நான் போய் அந்த யாகத்தை நிறுத்துறேன் அப்படி என்று சொல்ல அம்மனாக புறப்பட்டு சென்றது.
ஆ ஆமா. நிறுத்துறேன். ஆமா. அந்த அம்மா போனாங்க. ஆமா.
வரமுறை வார்த்தை கேளாமல் சென்று தோல்வி அடைந்து அபிமானம் அடைந்து திரும்ப வரவும் இருக்கக்கூடிய அந்த யாகத்தை அழித்தாக வேண்டும் அப்படி என்று இது வரக்கூடிய பரமனானவர் உமா பார்வதி மீது கோபத்தை கொண்டு இது வரக்கூடிய நெற்றி கண்ணன் திறந்தார்.
ஆஹா. ஆமா. ஆ ஆமா. மரபும். ஆமா. ஆ ஆமாங்க. ஆ ஆமா. ஆஹா. ஆமா. கொண்டு ஆமா. ஆஹா.
நெற்றி கண்ணன் திறந்தவுடனே பரமனோட உடலே இருந்து வேர்வையானது சொரிந்ததாம்.
ஆமா. ஆஹா. ஆமாங்க.
ஆ அந்த ஓ அந்த திட்டத்தால் வேர்வையினால் சொரிந்தது.
அனல் தா அனல் தாங்கல, அனல் தாங்கல. ஆமாங்க.
வேர்வை வரவும் அந்த வேர்வை எடுத்து இதை புவின் கண்ணிலே அவர் வீசி எறிந்தார்.
ஆ ஆமா. ஆமா. பூமியில் போடவும்.
வீசி எறிந்தவுடனே இது இருக்கக்கூடிய அங்கே ஒரு பிள்ளையானது பிறந்தது.
ஆமாங்க. ஆ பிறந்தது.
ஆ அப்படி பிறந்தவுடனே அதுதான் வீரபத்திரன்.
அது யாருங்க? ஆ ஆமா. ஆஹா.
வேர்வில பிறந்த நாள் வீரபத்திரன் அப்படி என்று பெயரை வகித்து ஆ இருந்து கொண்டு இருக்கிறேன்.
வியர்வை புத்திரன். ஆமா. ஆஹா. ஆமா. ஆமாங்க.
இருந்த போதும் ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரங்கள்
இருந்தாலும் ஆஹா. ஓஹோ. ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரம் அப்படி இருந்தால் ஆமாங்க.
கரம் கரத்தோடு இருந்து கொண்டு இருந்தாலும் வா சொல்ற முடியும்.
ஆ பரம் இருந்தாலும் பணம் இருந்தாலும் ஆணவம் கொள்ளாதே. பணம் இருந்தோம் பணம் இருந்தோம் ஆணவம் கொள்ளாதே. அந்த மகையானவன் வீட்டுக்கு வந்தாலும் வெளியே தள்ளாதே. ஓ ஆமாங்க.
அப்படியே இருந்தவாலும் இந்த தினத்திலே சபைக்கு வந்திருப்பது வீரபத்திரன் அப்படி என்று ஆமாம் தெரிந்த போதிலும் ஆ ஆ போகலாமா?
ஆஹா. ஆமா. அப்படி என்று நினைத்தோம். யாவட்டமான தெரியும். இருந்தாலும் உங்கள் அன்னை அழைப்பு காரணம் தெரியல. அமருங்க.
வாடியாம்.
அந்த மாதவாளே வாத்திய பேரியை முழங்கினோம். அப்படியே இருந்த போதிலும் சபைக்கு வந்திருப்பது இது இருக்கக்கூடிய ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரங்களை கொண்ட அகோர வீரபத்திரன் அப்படி என்று தெரிஞ்ச விஷயம்.
ஆமாங்க. வீரபத்திரன் நன்றி. ஆமாங்க. ஆஹா, கரகுண்ட. ஆமாங்க. விளக்கம். ஆ
அமர்வா
குண்டு குண்டு மல்லையா இது வந்தாஜோட மல்லிகை வந்தாஜோட மல்லிகை
ஆ எழுந்திரே எழுந்திரே சித்திர ஜவகனே அப்பா உத்தமனே வாழி உத்தமனே வாழி.
வாத்தியார்கள் கிடையாது காவல் ஐயா.
என் வாழ்த்த விடனேவாள் என்றென்றைக்கு நல்ல முறையில் வாழ்ந்திருப்பாய்.
ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க.
மத்திய நாடு ஒரு நாடு இது இருக்கக்கூடிய எடையப்பட்ட நன்னகரம் நன்னகரத்தில் இருக்கக்கூடிய அம்மனா விளங்கும் காளியம்மனுடைய வளத்திற்கும் மற்றும் அனைத்து தெய்வங்களுடைய வளத்திற்கும் ஆ கிராமத்தில் உள்ள பெரியவர்களுக்கும் ஆண்டவர்களுக்கும் நமது நாடகம்பல உள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் உனக்கும் ஒன்றும் தெரியாதவன் நாயினும் கடையேன் போராடி வணக்கம்.
எல்பி கிராமம். ஆமாம். ஆ ஆமாம். ஆஹா. ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாங்க. ஆமாங்க. வணக்கம்.
எங்கிருந்து ஓடி வருகிறாய்? யார் அழைப்பு?
அம்மா அழைப்பு.
அம்மா இருந்தால் பிள்ளை வந்து போய் சொல்லு ஓடு.
ஆமா.
எமோ எமோ
வந்துட்டார் வந்துட்டார்.
அம்மா எதிர்பார்த்து வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லு.
போங்க கிளம்பு.
அம்மா என்னங்க அம்மா வீரபதி நீயாடா வீரபத்ரம் உங்க
காலைல வந்து அடிக்கிறான் பாரு ஆறு மணிக்கு.
யாரு? ஆ அப்படியே உட்காந்து அப்புறம் நீ சொல்லிட்டு போடுவா.
ஏங்க
பிரீத்தி அடிச்சு விட்டு எல்லாம் பழி ஏன் மேல வருது? எனக்கு எனக்கு தேவை அந்த வேலை.
ஏங்க
உங்க எனக்கு தேவை தேவை அம்மா பாய்.
ஏங்க அது இல்ல, அம்மா கூப்பிட்டுருக்காங்க, காரணம் தெரியல.
ஓ ஆ ஆ போய் பார்க்கலாமா?
அம்மா வந்துட்டாங்க கிளம்பு.
என்ன அருமை அன்னையார ஏத்தினேன் அம்மா, மலர் ஏத்தினேன் அம்மா. ஓ
மகனே வாழ்வாய் மகாராஜனாகவே.
இந்த அப்படியே வச்சுக்க.
வீரபத்திரா, எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்திருப்பாய்.
அம்மா
எழுந்துரு.
அம்மா, இந்த தினத்திலே மகனை அழைத்த காரணம் என்ன விளக்கம்?
ம், ஆமாம். ஆ, அதானே
ஆ எமோ ஆ ஆமா சொல்லு.
என்ன காரணம், ஏது காரணம்? ம்,
அந்த வீரங்கள் சொல்லுவேன் என் மகனே, அந்த வீரங்கள் சொல்லுவேன். அந்த வீரங்கள் சொல்லுவேன். நல்ல ஒரு சபதனிலும்
சொல்லு அம்மா.
எதற்க வேண்டாம், அதற்குட
ஆ அவன் ஏன் அவனே பாத்துங்க டிப்பரை ஏன் பாத்துங்க சொல்லு பாப்போம்.
ருத்ரபூமி செல்ல வேண்டும் இருவருமாக.
ஆ ஆ ஆ இருந்த போதிலும் ஆ ஆ ஆமா நீ மட்டும் தானே அப்பா எங்க?
அங்க இருந்தாலும் வல்லா வல்லாண்மை கண்ணனுக்கு குரு உரைக்க போறான். அப்பாவா?
ஆ
அவர் ஆந்திரா கரும்பேட்டை போட்டாரு.
அப்பாவுக்கு ஆபத்து பண்றதான் சொன்ன வாயை வச்சு வாய மண்ணால ஆடி மாசமா தேவா கரும்பெட்ட போறாரா?
அவர் ஆந்திரா கரும்பேட்டை போட்டாருமா அப்பா.
எங்க வீட்டுக்காரடா கரும்பெட்ட போறது ஏன்டா கோசு முட்டை.
ஆப்பா இல்லையா? சொல்லுங்க, கேளுங்க பாருங்க.
வல்லாள கண்டனாரியா தவத்தை செய்து அதற்கு உனது தந்தை கைலாய பரமன் இதாவது நீ வயிற்றில பிள்ளையாக ஜனிக்க வேண்டும் என்று வரத்தை வாங்கிட்டான்.
நீ சொல்லுமா. ஆ ஆ ஆ ஆ
நான் எம்மா சொல்லி பார்த்தேன், ஆ கேட்கல.
யார் அப்பாவுக்கு? ஆ ஆமா.
அதான் வேண்டி அந்த அரக்கனோடு சண்டை செய்யணும்.
ஆ அந்த வல்லாள கண்டனோடு சென்று சண்டை செய்வது போன்று யுத்தம்.
ஆமா,
அப்படியே புடி, எல்லாத்தையும் முடிச்சுக்க, ரெண்டுத்தையும் முடிச்சுக்கணும்.
டேமாலி, அது என்ன நாயா உள்ள படுத்துக்கிட்டு?
வலிக்குதாண்டா?
ஓ எடுத்துக்கணும்.
ஏய் தலைப்புடா, டேய் தலைப்புடி, தலைப்புடா, வாந்தி
ஆ எனக்கு ஒரு புடிச்ச பையன் கிடையாது, நீயே புடி.
சரி சாந்தல வந்துடுறா.
தலைப்புடா, ஏய் தலைப்புடா, ஏய் தலைப்புடா, ஏய் தலைப்புடா, அது தலையா?
புடிக்கவா? நான் பிடிக்க.
கழுத்து
அது தலை யாருக்கு? தலை எங்க இருக்குதா?
ஏங்க என் ஒய்ஃபுக்கு நான் தான் தலை அந்த
தலை எங்க இருக்குதா? தலை எங்க இருக்குதா? தலை எங்க இருக்குதா? ஓய் ஓய்
தலையை பிடிக்கத்தான் லோல் போடுறான் தம்பி.
அவன் பிடிக்கிற மாதிரி தெரியல எனக்கு ஒண்ணும். அவன் ஆத்தாள் தான் சொல்லிக்கிட்டு மூணு வருஷமா என் புள்ள கல்யாணம் பண்ண, என் புள்ள எப்ப கல்யாணம் பண்ணுத்தியா?
ஆ திண்டிவனம் வந்தா என்னட்டாந்து திண்டிவனம் வந்தா என்னட்டாந்து விடுறதுக்கு விட்டுட்டு என்ன சொல்றான்?
எப்படா கல்யாணம் பண்ணுத்தியா? என்ன பண்ணுவா?
ஏன்டா வீட்டுக்கு போய்
உடம்ப குறைக்கணும்டா, குறை குறைக்கணும், குறைக்கணும்.
நீ ஆளை பார்க்காதா?
வீட்டுக்கு போயேன்டான்னு சொல்.
என்ன பண்ணுவேன் தெரியாது. இந்த உடம்பு என்ன பண்ணுவேன் தெரியாது.
இதை கேளுங்க, இதை கேளுங்க.
சொல்லு.
வீட்டுக்கு போயேன்டான்னு சொல்றான். இரு பத்து அவங்க அக்கா அம்மா அவங்க தான் ஒரு காலேஜ் பார்த்து நிற்கிறான்.
ஐயோ.
அப்படியா? அதை கூட செய்ய.
இல்ல.
சொல்லு. ஓடா.
ஏய் சிவாஜயம் மச்ச நாடு உதர நாடு எடைப்படு நகரம் எடைப்படு நகரத்திலே இதோ ஆறு இரு தமிழ் மாமனாக விளங்கும்
ஏய் அண்ணா. ஆ ஆமா. ஆ ஆமா.
இளஞ்செழியன் பேரினாலே இதோ எமக்கா கொடுத்த ரூபாய் நூத்தி ஒன்று.
ஆ ஆமா. சிவாஜி.
அதே போன்று இதோ இருக்கக்கூடிய எடைப்படு நகரத்தில் விளங்கும் இன்று விழாக்குரிய தெய்வம் அம்மன் பேரினால்.
ஆமா. ஆ ஆமா. ஆ.